அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சைவ சமயத்திலே ஞான சம்பந்தம் என்ற அந்த திருநாமம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் கருதுகிறோம். சைவ சமய ஆச்சாரியர்களுக்குள்ளே முதன்மையானவர் திருஞான சம்பந்தர். இவர் 3 வயதான குழந்தையாயிருந்தபோதே இறைவனுடைய பெருங்கருணைக்கு ஆளாகி இறைவியால் திருமுலைப்பால் கொடுக்கப்பட்ட நிலையில் இறைவனை தோடுடைய செவியன் என்றெடுத்து பாடி இவரினுடைய அருட்பாடல்கள் மூலமாய் இன்று வரையிலும் கோடி கோடியாக அடியார் பெருமக்கள் பக்குவமடைந்து இறைவனோடு இரண்டரக் கலக்கும் நிலைக்கு உயர்த்தப்படும் சிறப்போடு கூடிய பெருந்தகையாளர். இவரை அடுத்து சந்தானாச்சாரியர்கள் என்று சொல்லப்படும் 4 ஆச்சாரியர்களுக்குள்ளே, அதாவது முதன்மையாக மெய்கண்ட தேவர், அவரை அடுத்து அருணந்தி சிவாச்சாரியார், மூன்றாவதாக மறைஞான சம்பந்தர், நான்காமவர் உமாபதி சிவாச்சாரியார் என்று அழைக்கப்படுகிறவர்கள். இந்த பட்டியலில் மூன்றாவதாக இருக்கக்கூடியவர் மறைஞான சம்பந்தர் என்று அழைக்கப்படுகிறார். அருணந்தி சிவாச்சாரியாரிடமிருந்து ஞானோபதேசம் பெற்று தில்லை சிதம்பர கஷேத்திரத்திலே வசித்து வந்த காலத்தில் உமாபதி சிவாச்சாரியாரை தடுத்தாட்கொண்டு அவர் வழியிலே பல பல ஞான மரபுகள் தோன்றுவதற்கு, இது கிளைகளாக விரிவடைவதற்கு காரணகர்த்தராயிருந்தவர்தான் மறைஞான சம்பந்தராக அறியப்படும் மூன்றாவது சந்தானாச்சாரியர். இப்படி சமயாச்சாரியர்களுக்குள்ளே திருஞான சம்பந்தர் ஞானப்பால் பருகி நம்மையெல்லாம் வாழ்வித்தவர். இரண்டாமவர் மறைஞான சம்பந்தர் என்று அழைக்கப்படும் சந்தானாச்சாரியர். அவர் வழியில்தான் நமக்கு இந்த மெய்கண்ட தேவரினுடைய ஞான மரபு அடுத்தடுத்து வந்த அடியார்களுக்கு வழங்கப்பட்டு அவர்களுக்குள்ளே இருந்து பற்பல ஆச்சாரிய பெருந்தகையர்கள் தோன்றினார்கள். அந்த வரிசையில் மூன்றாவதான ஞான சம்பந்தமாய் நாம் கொண்டாடுவது குருஞான சம்பந்தர் என்றழைக்கப்படும் ஆச்சாரியர்தான். மெய்கண்ட தேவநாயனாராலே தோற்றுவிக்கப்பட்ட ஞான மரபிலே சைவாகமங்களையும் வேதங்களையும் பிரமாண நூல்களாகக் கொண்டு நால்வர் பெருமக்களாகிற ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் காட்டிக் கொடுத்த வழியிலே 12 திருமுறைகளையும் ஆதாரங்களாகக் கொண்டு ஆகமங்களின் ஞானபாதத்திலிருந்து தேர்ந்து சாத்திரங்களை வடிவமைத்து அந்த சாத்திரத்தின் மூலமாக சைவ சித்தாந்த ஞானத்தை உபதேசம் செய்து வைத்து எல்லோருக்கும் இறைவனாக இருப்பவன் சிவபெருமான் ஒருவன்தான், உயிர்கள் பலபலவாயிருக்கும், அந்த உயிர்களெல்லாம் வினையின் வழியே வெவ்வேறுபட்டதாயிருக்க இறைவனுடைய திருவருளுக்கு ஆளாகும் அந்த உயிர்கள் ஆச்சாரியரினுடைய நெறிகாட்டுதலின்படி சைவ சமயம் சார்ந்து சிவ வழிபாட்டை மேற்கொண்டு நித்தியமும் சிவச்சின்னங்கள் தரித்து சிவசிந்தனையிலே இருந்து பக்குவமடைந்து எல்லா உயிர்களிடத்தேயும் இருக்கும் சிவத்தன்மையை உணர்ந்து எல்லோரையும் ஒருபோலே பாவித்து வினை கோட்பாட்டிலிருந்து நீங்கி வினை கட்டுப்பாட்டிலிருந்து நீங்கி இந்த உயிர்கள் முக்தியடையும் என்ற அளவில் சித்தாந்த கோட்பாட்டை வரையறை செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
இந்த வரையறைக்குட்பட்டு வந்த ஞான மரபில்தான் குருஞானசம்பந்தர் என்ற ஆச்சாரியர் தோன்றுகிறார். அவர் தென்பாண்டி நாட்டின் ஒரு பகுதியாயிருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற தலத்தில் சைவ வேளாளர் குலத்திலே தோன்றியவர். 16ஆம் நூற்றாண்டின் நடுவிலே 1550ஆம் ஆண்டு வாக்கில் இவருடைய அவதாரம் நிகழ்ந்திருக்க பார்க்கிறோம். இவருடைய தந்தையார் சுப்பிரமணிய பிள்ளை என்றும் தாயார் மீனாட்சி அம்மாள் என்றும் அறியப்படுகிறார். இந்த தம்பதியருக்கு தவத்தின் வடிவாய் தோன்றியவர்தான் குருஞான சம்பந்தராகிற இந்த ஆச்சாரியர். ஆச்சாரியர்களுடைய திருநாமத்தை சாற்றும் மரபிலே ஞானசம்பந்தம் என்றே இவருக்கும் திருநாமம் சாற்றப்பட்டிருக்க, தாய் தந்தையர் இவர் ஒரு 7-8 வயது அடைந்திருந்தவாறே மதுரையில் இருக்கக்கூடிய செந்தமிழ் சொக்கநாத பெருமானை கண்டு தரிசித்து வருவதற்காக யாத்திரையாக புறப்பட்டார்கள். சிறு குழந்தைதானே என்று நினைத்து கொண்டு யாத்திரைக்கு சென்று கோயிலிலே தங்கியிருந்து அங்கே மூலலிங்கமாய் விளங்கும் சொக்கநாத பெருமானை தரிசித்தும் அம்பிகை அங்கையர்கண்ணியாகிற மீனாட்சி அம்பிகையை தரிசித்தும் வணங்கி வழிபாடு செய்தும் வந்தார்கள். இந்த நிலையில் யாத்திரையாக வந்த காரியங்களெல்லாம் நிறைவுற மீண்டும் தங்கள் பூர்வீகமான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு புறப்பட எத்தனித்த போது குருஞான சம்பந்தர் சிவபெருமானுடைய பெருங்கருணையால் தீண்டப்பட்ட நிலையில் தாய் தந்தையரிடம் தம்முடைய உடம்பிற்குத்தான் தாய் தந்தையர்கள் அவர்கள் என்பதை அறுதியிட்டுச் சொல்லி, உயிருக்கு உடையவன் இங்கே வீற்றிருக்கும் செந்தமிழ் சொக்கநாத பெருமானும் அவனுடைய இடது பாகத்திற்கு உரியவளும் ஆகிற மீனாட்சி அம்பிகைதான், உயிருக்கு தாய் தந்தையர் இவர்தான் என்று அறிந்து கொண்ட நிலையில் தாய் தந்தையரோடு மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வருவதற்கு மறுத்துவிட்டார். சின்ன குழந்தைதானே, எப்படி தனியே விட்டுச் செல்வது என்ற ஆதங்கத்தால் பலவாறு எடுத்து சொல்லி பார்த்தும் கூட அவர் மிகவும் கண்டிப்போடு கூட தாய் தந்தையரோடு, அதாவது உடலை ஈன்று தந்த தாய் தந்தையரோடு மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர இயலாது என்று கூறிவிட்டு தம்முடைய உயிருக்கு உறுதிப்பொருளாய் விளங்கும் சிவபெருமானுடைய சிந்தனையிலே மூழ்கியிருந்தார். தாய் தந்தையரும் ஒருவாறு மனம் தேர்த்தி தங்கள் ஊருக்கு சென்றுவிட செந்தமிழ் சொக்கநாத பெருமானின் ஆலய வளாகத்தையே தனக்கு வீடாகக் கொண்டு சுவாமியையும் அம்பிகையையும் தமக்கு தாயும் தந்தையுமாய்க் கொண்டு குருஞான சம்பந்தர் அந்த திருக்கோயில் வளாகத்திலேயே வாழ்ந்து வந்தார். நாள்தோறும் அங்கே பொற்றாமரை குளத்தில் நீராடி சிவச்சின்னங்களாகிற திருநீறு ருத்ராட்சம் தரித்து கோயிலுக்குச் சென்று சொக்கநாத பெருமானை பல மணி நேரம் ஈடுபாட்டோடு வழிபாடு செய்து வந்தவருக்கு ஒரு நாள் பொற்றாமரை குளக்கரையிலே பல சிவனடியார்கள் ஸ்நானம் அனுஷ்டானமெல்லாம் செய்து முடித்து பூஜை பெட்டியை திறந்து அதன் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மார்த்த மூர்த்தியாகிற சிவலிங்க திருவுருவை எழுந்தருளச் செய்து அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் செய்து வழிபடுவதை பார்த்தபோது தமக்கும் சிவபூஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் மேலிட்டது.
இப்படி ஆலய வளாகத்தில் அடியார்கள் சிவபூஜை செய்து வந்த அந்த மரபை தானும் பின்பற்றி வழிபட வேண்டும் என்ற ஆர்வத்தை விண்ணப்பமாக சிவபெருமானுடைய திருவடித்தாமரைகளிலே வைத்தார். செந்தமிழ் சொக்கநாத பெருமானும் அடியார் எண்ணம் அறிந்து எல்லாவற்றையும் ஈடேற்றுபவனான கருணையாளனாயிருப்பதால் அன்று இரவு கனவிலே குருஞான சம்பந்தருக்கு பொற்றாமரை குளத்தின் வடகிழக்கு மூலையிலே ஈசான்ய பாகத்திலே தாம் ஒரு பொற்பெட்டகத்தில் பூஜை பெட்டியினுள்ளே லிங்க வடிவமாக இருக்கக்கூடிய இடத்தை காட்டிக் கொடுத்து மறுநாள் பொழுது விடிந்தவாறே அங்கே சென்று துழாவி அந்த திருவுருவை பெற்றுக்கொள்ளலாம் என்று உபதேசித்து மறைந்தார். அந்த நிலையில் மறுநாள் பொழுது விடிந்தவாறே கண்ட கனவின் மங்களத்தன்மையை உணர்ந்து குருஞான சம்பந்தர் மனமகிழ்ந்து ஓடிச் சென்று பொற்றாமரை குளத்தின் வடகிழக்கு மூலையிலே ஈசான்யத்தில் மூழ்கி தம் திருக்கைகளால் துழாவி அங்கே பொற்பெட்டகத்திலே வீற்றிருந்த செந்தமிழ் சொக்கநாத பெருமானை ஸ்படிகலிங்க திருமேனியாக வெளிக்கொணர்ந்தார். கண்ணுக்கினிய பொருளாகிய என் கரத்தினில் வந்தாய் என்று அந்த எம்பெருமானின் கருணை திறத்தை கொண்டாடி மனமகிழ்ந்தார். அந்த பொற்பெட்டகத்தோடு ஆலயத்தின் உள்ளே சென்றவர் சிவலிங்க திருவுருவாய் வீற்றிருக்கும் சொக்கநாதரை வேண்டி, இந்த லிங்கத் திருமேனி கைக்கு கிடைத்தாலும் கூட இவரை ஆகம வழியிலே வழிபடுவது எவ்வாறு, அதையும் உபதேசித்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது சொக்கநாத பெருமான், இந்த ஞானோபதேசத்திற்கு சிவஞான உபதேசம் வேண்டுமென்றால் நீ திருஆரூர் திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் என்று அங்கே குருஞான சம்பந்தருக்காகவென்றே வாய்த்த ஆச்சாரியராய் கமலை ஞானப்பிரகாசர் என்ற திருநாமத்தோடே ஒரு சைவ பெருமகனார் ஆச்சாரியர் வீற்றிருப்பார். அவரை சென்று கிட்டி நீ ஞானோபதேசம் பெறலாம் என்று வழி அனுப்பி வைத்தார். சிவஞானம் தலையெடுக்கும் அற்புத திருத்தலமாகிற திருவாரூரை நோக்கி விரைந்தார் குருஞான சம்பந்தர். இறைவன் காட்டிக் கொடுத்தது போலேயே திருவாரூர் திருத்தலத்தின் எல்லையை அடைந்தபோது மனமெல்லாம் பரவசப்பட்டது. விதிப்படி ஸ்நானம் அனுஷ்டானமெல்லாம் செய்து முடித்து ஆலய வளாகத்திற்குள்ளே வந்து தியாகராஜ பெருமான் வீற்றிருக்கும் சந்நிதியெல்லாம் வலமாக வந்தபோது அங்கேயும் மீண்டும் வடகிழக்கு மூலையிலே அமைந்திருக்கும் சந்நிதியாகிற சித்தீஸ்வரம் என்ற சந்நிதியை பிரதட்சணம் செய்து வந்தபோது அந்த சந்நிதியின் தெற்கு பாகத்திலே தட்சிணாமூர்த்தியாக இறைவன் வீற்றிருக்கக்கூடிய சந்நிதியைக் கண்டு வணங்கினார். அங்கே சிவஞான வடிவிலே மோன நிலையிலே சிவத்தவத்தில் ஈடுபட்டிருந்தார் ஞானப்பிரகாச பரமாச்சாரியர் என்ற ஆச்சாரியர். அவரை பார்த்த மாத்திரத்தில் பசுவை பிரிந்திருந்த கன்று பலகாலம் கழித்து பசுமாட்டை பார்த்தவுடன் ஏற்படும் ஒரு ஈர்ப்பு போலே ஈர்க்கப்பட்டார் குருஞான சம்பந்தர். கையில் பூஜை பெட்டகத்தோடு சென்றவர் அவர் திருவடிகளிலே விழுந்து வணங்கி தம்முடைய நிலையை எடுத்துச் சொல்லி தமக்கு சிவபூஜை முதலிய உபதேசங்களை செய்து வைக்க சொக்கநாத பெருமான் இவரை காட்டிக் கொடுத்தார் என்று விண்ணப்பம் செய்ய கமலை ஞானப்பிரகாசரும் மனமு வந்து அவரை ஆசீர்வதித்து தம்முடைய திருவடிகளிலேயே சீடவர்கமத்திலே சேர்த்து கொண்டார்.
சிஷ்யராக்கிக் கொண்ட நிலையில் அவருக்கு பல்வேறு உபதேசங்களையும் காலத்திற்கேற்றார் போலே செய்து வந்தார். மரபின்படி சிவஞான உபதேசம் பெற்று வந்த குருஞான சம்பந்தர் அடுத்தடுத்த பக்குவ நிலைகளை அடைய ஒரு நாள் திருவாரூர் திருக்கோயிலில் ராத்திரிகால பூஜை, அர்த்தஜாம பூஜை தரிசனத்திற்கு ஆச்சாரியரோடு புறப்பட்டார். இருண்டிருந்த அந்தி சாய்ந்த பொழுதிலே ஆச்சாரியர் எழுந்தருளும் போது அவருக்கு முன்பாக கைவிளக்கு எடுத்துச் செல்லும் பணியிலே குருஞான சம்பந்தர் ஈடுபட்டிருந்தார். இவர் கைவிளக்கு ஏந்தி வர கோயிலுக்குள் சென்று தியாகராஜ பெருமானை வணங்கி துதித்திருந்தார் கமலை ஞானப்பிரகாசர். தியாகராஜ தத்துவத்திலே முழுவதுமாய் ஈடுபட்டு மீண்டும் இல்லத்திற்கு வந்தவர் குருஞான சம்பந்தர் வாசல் வரையில் கைவிளக்கு பிடித்து வர, இதை பிடித்து கொண்டு இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். உள்ளே சென்றவர் அன்று இரவு பொழுதெல்லாம் சிவஞான தவத்திலேயே மூழ்கியிருந்தார். வாசலில் குருஞான சம்பந்தரோ கையிலே விளக்கேந்தியவாறு நின்றிருக்க இரவு மழையும் பெய்தது. ஆயினும் ஆச்சாரியருடைய வாக்கிற்கு கட்டுப்பட்டு சிவஞான நிலையிலேயே அங்கேயே தவத்தில் நின்றாற்போல் நின்ற குருஞான சம்பந்தரை அந்த மழை சற்றும் சீண்டாது அவரை சுற்றி பெய்து விளக்கும் அணையாதபடிக்கு காத்து தந்தது. மறுநாள் பொழுது விடிந்தவாறே அவருடைய ஆச்சாரியரின் தர்மபத்தினியானவள் வாயில் தெளித்து கோலமிட வந்தபோது வாசலில் இரவெல்லாம் குருஞான சம்பந்தர் கையில் விளக்கேந்தி நின்றிருந்ததையும் பெய்த மழை அவர் பேரிலே படாமல் இருந்த அற்புதத்தையும் கண்டு உள்ளே சென்று தம்முடைய திருக்கணவனார் திருவடிகளிலே வணங்கி செய்தியை எடுத்துச் சொல்ல வெளியே வந்தருளிய கமலை ஞானப்பிரகாசர் குருஞான சம்பந்தர் அடைந்திருந்த பக்குவ நிலையைக் கண்டு அவருக்கு போதுமான உபதேசங்களெல்லாம் செய்து பக்குவம் அடைந்த அவர் இன்னும் பலவருக்கும் உபதேசம் செய்து வைக்க வேண்டும், இன்னும் பல அடியார்களை திருத்தி பணிகொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தினாலே நம்மிடமிருந்து பாடம் கேட்ட வரையில் போதும், நீர் மாயூரம் என்றழைக்கப்படும் மயிலாடுதுறை திருத்தலத்திற்கு வடகிழக்கிலே வில்வமரக்காடாக இருக்கும் பகுதிக்கு சென்று அங்கே ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு சிவஞான உபதேசம் செய்து வாருங்கள் என்று கூறி விடை கொடுத்தார். குருஞான சம்பந்தரோ ஏதுமறியாத அடியேனுக்கு தந்தையும் தாயுமாயிருந்து எல்லா உபதேசங்களையும் செய்து வைத்த நீர் நம்மை இப்படி போகச் சொல்லலாமோ என்று பலவாறு வருந்தி அழுதார். ஒவ்வொரு வாரமும் குருவாரந்தோறும் வந்து நம்மை தரிசிக்கலாம் என்ற ஒரு வாக்கியத்தை கமலை ஞானப்பிரகாசர் அருளிச் செய்ய குருஞான சம்பந்தரும் வாராவாரம் குருவாரத்தன்று வந்து குரு தரிசனம் செய்து கொள்ளலாம் என்ற ஆர்வத்தோடே அவரிடமிருந்து விடைபெற்று தம்முடைய அடியார் குழாத்தோடு கூடி மயிலாடுதுறைக்கு வடகிழக்கிலே இருக்கும் வில்வமரக்காட்டிற்கு அந்த பகுதிக்கு சென்றார். அங்கே யமதர்மன் வழிபட்டதால் தருமபுரம் என்றழைக்கப்பட்ட அந்த பகுதியில் தருமபுரீஸ்வரர் என்ற சிவலிங்க திருமேனியாக இறைவன் கோயில் கொண்டிருந்தார். அந்த திருக்கோயிலின் நிர்வாகத்தையும் எடுத்துக்கொண்டு கமலை ஞானப்பிரகாசர் பேரிலேயே ஒரு மடமும் கட்டிக்கொண்டு அங்கேயே இருந்து பக்குவான்மாக்களுக்கு அவரவர் தகுதிக்கேற்றாற் போலே உபதேசம் செய்து கொண்டு எழுந்தருளியிருந்தார் குருஞான சம்பந்தர்.
அவர் வழியில்தான் அடுத்தடுத்து ஆனந்த பரவசர், சச்சிதானந்த தேசிகர் என்று தொடங்கி தருமபுர ஆதீனமாக இந்த ஆதீனம் சிவஞான மரபு வளர்ந்து இற்றைக்கும் 27வது குருமகா சன்னிதானங்கள் வரையிலுமாய் வளர்ந்து வந்திருக்கும் சூழலை நாம் பார்க்கிறோம். சைவாகம ஞான மரபிலே, சைவ சித்தாந்த உபதேச மரபிலே தலைமை பீடமாய் விளங்கக்கூடிய இந்த ஆதீனமும் அதனுடைய வரலாறும் அதை தொடங்கி வைத்த குருமுதல்வரினுடைய சிறப்புகளையும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.